திருச்சிற்றம்பலம். பரந்தவன் பல்லுயிர்களாகி எங்கும் பணிந்து எழுவார் பாவமும் வினையும் போக துறந்தவன் காண் தூமலரங் கண்ணியான் கான் தோற்றம் நிலை உறுதிப் பொருளாய் வந்த மருந்தவன் காண் வையகங்கள் பொறை தீர்ப்பான் காண் மலர் தூவி நினைந்து எழுவார் உள்ளம் நீங்கா திருந்தவன் காண் நீங்காது இருந்தவன் காண் எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன் காண் அவன் என் எண்ணத்தானே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பல உயிர்களாகி எங்கும் பரந்தவனாய் தன்னை வழிபட்டு எழுபவருடைய பாவங்களையும் வினைகளையும் போக்கியவனாய் தூய பூக்களாலாகிய முடிமாலையை உடையவனாய் உலகை படைத்து காத்து அழிக்கும் பொருளாய் அமைந்த அமுதமுமாய் உலகங்களின் பாரத்தை போக்குபவனாய் மலர்களை திருவடிகளில் சேர்த்து விருப்புற்று நினைத்து வழிவிடுபவர்களுடைய உள்ளத்தை விடுத்து நீங்காது இருப்பவனாய் உள்ள எழிலாரும் பொழில் கச்சி ஏகம்பன் என் எண்ணத்தான். திருச்சிற்றம்பலம்.